கொழும்பில் பணத்திற்காக பெண்களை விற்பனை செய்யும் நிலையம் சுற்றி வளைப்பு. பெரிய வெங்காயத்தின் விலையில் வீழ்ச்சி. ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்திய பிரஜை கைது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் யுக்திய நடவடிக்கை முன்னெடுப்பு. கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்கள், இலவசமாக வழங்கப்பட்ட பொருட்கள். வடமராட்சி பகுதியில் தனக்குத்தானே தீமூட்டி இளம் யுவதி பரிதாபமாக உயிரிழப்பு. கல்கிச காசியா மாவட்டத்தில் ஆயுர்வேத நிலையம் என்ற போர்வையில் பெண் ஒருவரால் நடத்தப்பட்டு வந்த பெண்களை பணத்திற்காக விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்துள்ளனர். ஆயுர்வேத மையம் ஒன்றின் விளம்பர பலகைகள் இயங்கி வந்த போதிலும் அந்த இடத்தில் வைத்தியர் எவரும் தங்கவில்லை என போலீசாரினால் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தாங்கள் கொழும்பு பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதாக வீடுகளுக்கு கூறியதாகவும் இந்த இடத்தில் தங்கி தொழிலில் ஈடுபட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் 25 வயதிற்கும் 37 வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் பாணாந்துறை, எல்பிட்டிய, நிட்டம்புவ, கடமுல்லாவ மற்றும் புலனறுவை பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பெரிய வெங்காயத்தின் விலை குறைந்துள்ளதாக அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் சில்லறை விலை 160 முதல் 200 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் இருந்து வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுகின்றமையே வெங்காயத்தின் விலை வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்காலத்தில் வெங்காயத்தின் விலை மேலும் குறையும் என்று அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவித்தலின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் வேட்பு மனுக்கள் கோரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சியை கவனத்திற்கொண்டு அரச ஊழியர்களின் சம்பள திருத்தம் குறித்து தீர்மானிக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 2024 ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு மாதாந்தம் 5000 ரூபாய் வாழ்வாதார கொடுப்பனவாக வழங்கப்பட்டது. தற்போது 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு 2500 ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்பட்டது.
வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடும் போது இது போதுமானதாக இல்லை. இருப்பினும் அரசாங்கத்தினால் இயன்ற அளவில் இந்த நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பதால் கடந்த சில மாதங்களில் இறக்குமதி பொருட்களின் விலையும் கணிசமாக குறைவடைந்துள்ளது. அதனால் எரிவாயு, கனிய எண்ணெய், பால்மா போன்றவற்றின் விலைகளும் குறைந்தன. மேலும் வட்டி வீதம் குறைவதால் தொழில்துறையினருக்கும் நிவாரணம் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டிலும் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான கோரிக்கைகள் வந்தாலும் அரசாங்கத்தின் வருமானம் அதற்கு தகுந்த வகையில் அதிகரிப்பை காட்டவில்லை. கடந்த காலங்களில் பொறுப்பற்ற முறையில் வழங்கப்பட்ட பல்வேறு சலுகைகள் எமது பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்க்கையையும் அளித்தது. அனைத்து பிரிவு மக்களும் கடந்த 2 வருடங்களாக மிகவும் கடினமான பாதையில் பயணிக்கின்றனர். இதனால் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அடுத்த வருடமே கவனத்தில் கொள்ள முடியும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து சட்டவிரோதமான முறையில் 2 தங்க நெக்லஸ்களை எடுத்து செல்ல முயன்ற இந்திய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான 2 தங்க நெக்லஸ்களை செலோடேப்பை பயன்படுத்தி கொண்டு செல்ல முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் தமிழ்நாட்டின் திருச்சியில் வசிக்கும் 36 வயதான தொழிலதிபர் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நகைகள் மற்றும் தொலைபேசி உதிரி பாகங்களை விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் தொழிலிலும் இவர் ஈடுபட்டு வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் சிக்கிய போது தனது பொதிகளை வைத்து விமான நிலையத்தில் விட்டுவிட்டு வெளியேற முயன்ற போது கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாவற்குழி பிரதேசத்தில் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினரால் யுக்திய சோதனை நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சோதனை நடவடிக்கையானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து A9 மற்றும் A32 வீதிகளூடாக பயணித்த வாகனங்களை சோதனைக்குட்படுத்தியுள்ளனர். அத்துடன் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் ஆலோசனைக்கு அமைவாக போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நாடளாவிய ரீதியில் யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்களால் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகரகம பன்னிப்பிட்டிய பிரதேசத்தில் சுமார் 20,000 பேருக்கு இலவச மரக்கறிகள் வழங்கும் காய்கறி தஞ்சல் வழங்கப்பட்டமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. மீகொட பொருளாதார நிலையம் உட்பட பல மரக்கறி வியாபார நிலையங்கள் மற்றும் வியாபார ஸ்தலங்களின் உரிமையாளர்களான ஆனந்த விஜயரத்னவினால் தன்சல் வழங்கப்பட்டது. இலவச மரக்கறிகளை பெறுவதற்காக 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் வீதியோரங்களில் வரிசையில் காத்திருந்தனர். நேற்று மாலை 4 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட மரக்கறி தன்சல் இன்று காலை 11 மணி வரை வழங்கப்பட்டுள்ளது. 16 வகையான காய்கறிகள் அடங்கிய பார்சல் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
தனக்குத்தானே தீமூட்டிய இளம் யுவதி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நேற்று மாலை வல்வெட்டித்துறை ஸ்ரீமுருகன் குடியேற்றம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தனக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக திடீரென இந்த விபரீத முடிவு எடுத்து தனக்குத்தானே தீ மூட்டி உடலில் தீ காயங்களுக்கு உள்ளாகி சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் வல்வெட்டித்துறை ஸ்ரீமுருகன் குடியேற்றம் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய அஞ்சன் மரியதாஸ் கிருபாகினி என்ற இளம் யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சியை கவனத்திற்கொண்டு அரச ஊழியர்களின் சம்பள திருத்தம் குறித்து தீர்மானிக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2024 ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு மாதாந்தம் 5000 ரூபாய் வாழ்வாதார கொடுப்பனவாக வழங்கப்பட்டது. தற்போது 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு 2500 ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்பட்டது. வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடும் போது இது போதுமானதாக இல்லை. இருப்பினும் அரசாங்கத்தினால் இயன்ற அளவில் இந்த நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பதால் கடந்த சில மாதங்களில் இறக்குமதி பொருட்களின் விலையும் கணிசமாக குறைவடைந்துள்ளது. அதனால் எரிவாயு, கனிய எண்ணெய், பால்மா போன்றவற்றின் விலைகளும் குறைந்தன. மேலும் வட்டி வீதம் குறைவதால் தொழில்துறையினருக்கும் நிவாரணம் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டிலும் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான கோரிக்கைகள் வந்தாலும் அரசாங்கத்தின் வருமானம் அதற்கு தகுந்த வகையில் அதிகரிப்பை காட்டவில்லை. கடந்த காலங்களில் பொறுப்பற்ற முறையில் வழங்கப்பட்ட பல்வேறு சலுகைகள் எமது பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்க்கையையும் அளித்தது. அனைத்து பிரிவு மக்களும் கடந்த 2 வருடங்களாக மிகவும் கடினமான பாதையில் பயணிக்கின்றனர். இதனால் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அடுத்த வருடமே கவனத்தில் கொள்ள முடியும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் பணத்திற்காக பெண்களை விற்பனை செய்யும் நிலையம் சுற்றி வளைப்பு. பெரிய வெங்காயத்தின் விலையில் வீழ்ச்சி. ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்திய பிரஜை கைது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் யுக்திய நடவடிக்கை முன்னெடுப்பு. கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்கள், இலவசமாக வழங்கப்பட்ட பொருட்கள். வடமராட்சி பகுதியில் தனக்குத்தானே தீமூட்டி இளம் யுவதி பரிதாபமாக உயிரிழப்பு.